அடுத்தபடியாக மதுரை மேலமடை அமர்ந்து அருள்பாலி ஐயன் பாண்டி முனீஸ்வரரை கூப்பிட்டு இந்த எல்லை காத்து நிற்கும் அரண்மனை கருப்பனையும் சின்ன கருப்பு பெரிய கருப்பனையும் அந்த அழகர் மலை எல்லை காத்து நிற்கும் 18ஆம் படி கருப்பனையும் கூப்பிட போறோம். அதுக்கு முந்தாக பொழுது ஆடுறவங்களை பக்த கோடிகள் அவங்களுடைய அருளாட்டத்தை அடக்க வேணாம். தயவு செய்து பாட்டு முடிந்த பிறகு திருநீர் போடவும், அதுக்கு முந்தையதாக திருநீர் போட வேணாம். அந்த அழைப்புக்கு மரியாதை இல்லாமல் போயிடும். தயவு செய்து சாமி அருள் இறங்கி ஆடும் பொழுது யாரும் திருநீர் போட வேண்டாம். அழைப்பு பாடல் முடிந்த பிறகு திருநீர் போடவும்.
சாமி அருள் வந்து ஆடும்போது கண்டிப்பா அவங்க கீழே விழுக மாட்டாங்க. ஆனா சுத்தி இருக்கிறவங்க கையை பிடிச்சி இழுத்து அவங்க பிடிக்கும் போது அவங்க கீழே தடுமாறி கீழே விழுவாங்க.
மேளமாடு ஐயா மேலமாட காத்து நிற்கும், அந்த மேலமாட காத்து நிற்கும் என் பாண்டி முனி வந்திடையா. உனக்கு வடக்க விழுந்த சாடு வங்க கடல் தீர்த்த மாடு, உனக்கு தெற்கே விழுந்த சாடு தென்கடலும் பூச செய்ய ஐயா ஆண்டி பரதேசி அரியாதி முனியாண்டி நீ காத்தது மேலமாடு. அந்த கம்மா கரவிட்டு கழுங்கடி எல்லதாண்டி கொஞ்சம் விளையாட வாருமையா வாருமையா என் மேலமட பாண்டி ஐயா. ஐயா கோழி முட்டை கண்ணழகா, கோழி முட்டை கண்ணழகா, ஐயா கனத்த உடம்பழகா, ஐயா கனத்த உடம்பழகா, அகண்ட நல்ல சம்மணமிட்டு அகண்ட சம்மணமிட்டு அழகுடன் அமர்ந்தவரே என் மேலமட பாண்டித்துற வாருமையா வாருமையா வாருமையா. ஐயா தொட்டில் வரம் கேட்டவருக்கு தொட்டில் வரம் கொடுப்பவரே ஐயா சித்துடுக்கு கைபிடிச்சு நினைச்ச குறிதானும் சொல்லி ஐயா ரெட்ட கடா கேப்பவரே கேப்பவரே கேப்பவரே. ஐயா உனக்கு கொம்பு கடா குலுங்குமடா, கொம்பு கடா குலுங்குமடா, உன் கோட்டை நல்ல வாசலிலே உனக்கு அறுத்த சேவல் அலறுமடா, அறுத்த சேவல் அலறுமடா யானழகா பாண்டிவோம் வாசலிலே. அடர்ந்த நல்ல ஆலமரம்
ஆலமரம்
என் தங்கப்படி ஐயா உங்க அடையாளம் மேலமட அடையாளம் அடையாளம் மேலமட அடையாளம்.
அடர்ந்த நல்ல
வாயா வாயா மேலமட பாண்டி நடுவில் நிக்கிறவங்க இடம் விட்டு நில்லுங்க.
பாண்டி என் தங்க பாண்டி ஐயா உங்க அடையாளம் மேலமட அடையாளம் அடையாளம் மேலமட அடையாளம்.
கோழி முட்டு ஐயா கண்ணாளாக ஐயா கணத்த நல்ல பாண்டி உடம்பாழகா ஐயா முறுக்கு நல்ல ஐயா மீசக்காரா ஐயா முன்னீருக்கும் பாண்டி காவக்காரா நிறமால கழுத்தழகா பாண்டி கழுத்தழகா கழுத்தாழகா அவன் நெய்யாரூசி பல்லாழகா பாண்டி பல்லாழகா பல்லாழகா பாண்டி பல்லாழகா.
சுத்தி நிற்கும் அன்பர்கள் அப்படியே கொஞ்சம் பின்னோக்கி செல்லவும். அடர்ந்த நல்ல ஆலமரம் பாண்டி ஆலமரம் பாண்டி ஆலமரம் என் தங்க பாண்டி ஐயா உங்க அடையாளம் மேலமட அடையாளம் அடையாளம் மேலமட அடையாளம்.
வாயா வாயா மேலமட பாண்டி. ஏ சுத்தி வாரு உனக்கு கம்மாக்காரு அந்த சூழ்ந்தாவானு கூட்டியிருப்பா ஐயா நம்பினோரு ஐயா வாழ வைப்பான் இந்த நாலு திச பாண்டி காவல் நிற்பான். சொல்லி சொல்லி நான் அழைச்சனாடா பாண்டி அழைச்சனாடா உன்னைய அழைச்சனாடா என் குரல் கேட்டு ஓடி வாடா மேலமட ஓட்டி வாடா ஓட்டி வாடா பாண்டி ஓட்டி வாடா.
அடர்ந்த நல்ல ஆலமரம் பாண்டி ஆலமரம் பாண்டி ஆலமரம் என் தங்க பாண்டி ஐயா உங்க அடையாளம் மேலமட அடையாளம் அடையாளம் மேலமட அடையாளம்.
ஏ பால் பாண்டி ஏ தங்க பாண்டி ஏ முத்து பாண்டி ஏ முருக பாண்டி ஏ சௌந்திர பாண்டி ஏ சந்தன பாண்டி ஏ கனி பாண்டி ஏ செல்வ பாண்டி ஏ சின்ன பாண்டி ஏ முருக பாண்டி உலகமெல்லாம் ஒலிக்கிறாடா ஓம் பெயர் ஒலிக்கிறாடா பாண்டி ஒலிக்கிறாடா ஓடோடி வந்திடாடா பாண்டி வந்திடாடா வந்திடாடா பாண்டி வந்திடாடா.
அடர்ந்த நல்ல ஆலமரம் பாண்டி ஆலமரம் பாண்டி ஆலமரம் ஏ தங்க பாண்டி ஐயா உங்க அடையாளம் மேலமட அடையாளம் அடையாளம் மேலமட அடையாளம்.
ஐயா வெள்ளா நல்ல ஐயா வெட்டிக்காரா ஐயா வெள்ளா உங்க பாண்டி வாசக்காரா ஐயா வெள்ளா நல்ல ஐயா வேட்டிக்காரா ஐயா வெள்ளா உங்க பாண்டி வாசக்காரா ஐயா அகண்ட நல்ல ஐயா சம்மணம் போட்டு நீ ஆனழகாய மறந்தவரே அந்த மதுரைக்குத்தான் அந்த மேகிலக்கே நீ மாரகராய மறந்தவரே உன்னை தேடி வந்து ஐயா மக்களுக்கு நீ திருவருளை தருபவரே. கோழி முட்டை கண்ணாழகா பாண்டி கண்ணாழகா ஐயா கண்ணாழகா குறை தீர்க்கும் பேரழகா பாண்டி பேரழகா, பேரழகா பாண்டி பேரழகா.
அடர்ந்த நல்ல ஆலமரம் பாண்டி ஆலமரம் பாண்டி ஆலமரம் என் தங்க பாண்டி ஐயா உங்க அடையாளம் மேலமட அடையாளம் அடையாளம் மேலமட அடையாளம்.
ஐயா வெள்ளா பொங்கு ஐயா வாசக்காரா, ஐயா வெள்ளா நல்ல பாண்டி வெட்டிக்காரா, ஐயா வெள்ளா பொங்கு ஐயா வாசக்காரா, ஐயா வெள்ளா நல்ல பாண்டி வெட்டிக்காரா, ஐயா தொட்டில் வாரோம் ஐயா கேட்டவர்க்கு ஐயா தொட்டில் வாரோம் பாண்டி கொடுப்பவரே, ஐயா நினைச்ச கூறி ஐயா தானோ சொல்லி ஐயா திருநீர கள்ளி கொடுப்பவரே. சொல்லி சொல்லி நான் அழைச்ச நாடா நேரம் அழைச்ச நாடா பாண்டி அழைச்ச நாடா ஓடோடி வந்திடடா பாண்டி வந்திடடா வந்திடாடா மேல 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 பாண்டி தொர வந்திடடா. ஹலோ அண்ணா, இங்க முன்னே இருக்கும் நண்பர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள், கொஞ்சம் விலகி நின்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
எங்களுக்கு.